யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு இணைந்துள்ள அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் கொத்தமங்கலம் என்ற இடத்துக்கு தான் சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 4 தூண் ஸ்ட்ரக்சருக்கு 4 தூண் நிறுத்தி காங்கிரீட் போட்டாச்சு. மேலே ஸ்ட்ரக்சர் ஏற்றியாச்சு. பேனலை ஃபிட் பண்ணுவோம். 4 பேனலையும் மேலே தூக்கி வச்சாச்சு. எக்ஸிட்டு 540 வாட்ஸு லைன் கொடுத்து தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம் வாங்க. போர் மோட்டர் இறக்கிட்டு இருக்கிறாங்க. இதான் லாஸ்ட் வைப்பு இறக்கி முடிச்சாச்சு. இவர் பேர் வச்சு போர் மோட்டர் இறக்க இவர் நல்லா சூப்பராக செய்வார். நாமக்கல் மாவட்டம் முழுவதும் எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவார். கான்டாக்ட் பண்ணுங்கள். 2 HP drive 8 amps போயிட்டுருக்கு. இப்போ மோட்ரு ஓடிக்கிட்டுருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம் வாங்க. மதியம் 12 மணி அளவில் 1.5 இன்ச் பைப்பு தண்ணி எவ்வளோ ப்ரெஷராக வருது பாருங்கள். 4 பேனலுக்கு தண்ணி சூப்பராக வந்துகிட்ருக்கு.
நம்ம பேரும்பா?
விஜயப்பன். விஜயப்பன்.
அட்ரஸ்ஸு?
விஜயப்பன், காளியப்ப கவுண்டர்.
ஆ.
கொத்தமங்கலம் main road.
சரிங்க. தண்ணி பரவாயில்லைங்களா? தண்ணி பரவாயில்லைங்களா?
ஆ, பரவாயில்ல.
ஆ சரிங்க. சரி, ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வைக்கிற பெல் பண்ணுங்க. அப்போ தான் அப்பப்போ போட வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Sun solar powers. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.